வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். விசிகாவின் தலைவர் திருமா அவர்களும் டிவிகே தலைவர் விஜய் அவர்களும் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா இருந்தது. அதாவது அம்பேத்கருக்கான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்கள் பங்கு பெற்றால் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு இருந்தது. விசிகனுடைய தலைவர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் ஒரே மேடையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் பங்கேற்றால் இந்த மேடை எப்படி இருக்கும், எப்படி ஒரு பரபரப்பை கிளப்பும், எப்படி வந்து ஒரு உச்சக்கட்டத்துக்கு விமர்சனத்துக்குள்ளாக ஆகும் அப்படிங்கிற ஒரு பெரிய டாக் வந்து போனது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கல அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்தது. ஒரு பக்கம் விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றா அது திமுகவுக்கு ஒரு சரிவையும் ஒரு அடியையும் கூட்டணி ஒரு பிளவும் ஏற்பட்டு விடுமா அப்படிங்கிற ஒரு நிலை வந்து பெரிய அளவில் பல ஊடகங்கள் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்ட ஒரு பொருள். இப்ப நேத்தோ முந்தநேத்தோ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை ஆதவ் அர்ஜுனா போய் சந்தித்து இருக்கிறதாக ஒரு தகவல் வருது. இந்த நிகழ்ச்சி குறித்தான விஷயங்கள்ல அம்பேத்கருக்கான ஒரு நிகழ்ச்சியில அந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்கள் ஏதாவது பேசிடுவாரோ, அம்பேத்கர் குறித்தான மேடைங்கிறதுனால அம்பேத்கர் குறித்தான பல்வேறு கட்டமைப்புகள் குறித்து ஏதாவது விஜய் எடுத்து ஏதாவது பேசிடுவாரா? ஏற்கனவே முதல் மாநில மாநாட்டில் விஜய் அவர்கள் அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாரு அப்படின்னு வெட்ட வெளிச்சமா பகிரங்கமா அந்த முதல் மாநில மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசினவர். அந்த ஒரு தோணியில அந்த ஒரு கோபத்துல அந்த ஒரு காரசாரமான ஒரு விஷயத்தை போலயே இந்த மேடையை அவர் விஜய் அவர்கள் பயன்படுத்தி ஏதாவது பேசிடுவாரா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஒரு எண்ணம் இருக்கிறது எல்லா மத்தியிலுமே. அதே போல பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு நடந்து முடிந்த பிறகு ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிறது, வெளியில வந்து கலந்துக்கிறது இதுதான் முதல் நிகழ்ச்சி, முதல் மேடை விஜய் அவர்களுக்கு. ஏன்னா அந்த முதல் மாநில மாநாடுங்கிறது அது கட்சியுடைய மாநில மாநாடு, அது அவங்களுடைய கட்சி சார்ந்தது. ஆனால் பொதுவெளியில ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிறது, ஒரு அரசியல் கட்சி தலைவராக கலந்துக்கிறதுங்கிறது ஒரு முதல் நிகழ்ச்சிங்கிறதுனால இந்த மேடை அவருக்கு பயன்பெறக்கூடிய வகையிலே இருக்கும், அரசியல் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பாக அவருக்கு அமையும். அவரும் பிளான் பண்ணி இந்த மேடையை நம்ம பயன்படுத்திக்கணும், இந்த மேடையில் நம்ம அம்பேத்கரை பற்றி, அவருடைய கொள்கைகளை பற்றி, அவர் கொண்டு வந்த சட்டத்திட்டங்களை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசணும் அப்படின்னு கூட விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கலாம். அதனால என்னவோ திமுக சார்பாக திமுக கூட்டணி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பரபரப்பை ஒரு சலசலப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தின் அடிப்படையில் விசிகனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒருவேளை விசிக வந்து அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க போனாக்கா போறதெல்லாம் போயிட்டு இருக்குங்க, அது கூட நம்ம கூட பிரச்சனை இல்லை, போறதா இருந்தால் அப்படியே கூட போயிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு திமுக வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விசிகா பொறுத்த வரைக்கும் திமுகனுடைய அபிமானிகளாக அடுத்த கட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. விசிகனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டாண்டா ஒரு பொது உடைமையோட பொது நிலையோட கட்சியை வந்து எந்த நிலைக்கும் எந்த சரிவுக்கும் கொண்டு போகக்கூடாத முடியாத அளவுக்கு அவர் கட்டுக்கோப்பாக விசிகா வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறோம் இருக்கிறோம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் அழுத்த திருத்தமாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒருவேளை அவர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது விசிகனுடைய அடுத்த கட்ட தலைவர்கள், திமுகனுடைய அபிமானியாக ஒரு ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒருவேளை அந்த நிகழ்ச்சிக்கு அவர் போனால் வேற மாதிரியான ரியாக்ஷன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களை ஆதவ் அர்ஜுனா சந்திக்கிறது எதற்காக? ஆதவ் அர்ஜுனா பல சமூக ஊடகங்கள், பல யூடியூப்களை, பல தொலைக்காட்சிகள் அவர் பேட்டி கொடுக்கும்போது கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. மீண்டும் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகங்கிறது ஆட்சி பிடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டம், கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக பல விஷயங்கள் வந்து பகிரங்கமாக ஆதவ் அர்ஜுனா பேசிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில வந்து விசிகானுடைய முக்கிய பொறுப்புல துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய கலந்து பேசியோ இல்லை அவருக்கு தெரியாமலோ இல்லை வந்து தன்னுடைய சொந்த கருத்துக்களை மட்டும் இவர் பல ஊடகங்களை பேசுறாரு அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளால் எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து கட்சியினுடைய தலைவருக்கும் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கும் உட்பட்டு தான் அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிற போது ஆதவ் அர்ஜுனா மட்டும் தனியாக போய் பேசுறதோ தனி சொந்த கருத்தை பொதுவெளியில ஊடகங்களில் பேசுறதுங்கிறது அது சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அப்படி பேசினா அது சொந்த கருத்துக்களாக இருந்தாலும் கட்சி நிபந்தனைகளுக்கு உட்பட்ட விஷயமாகத்தான் பார்க்க முடியும். அதே போல செய்தியாளர் மத்தியில் கூட திருமாவளவன் அவர்களை கேள்வி கேட்டாங்க, ஆதவ் அர்ஜுனா வந்து இப்படி பேசுறாரு, திமுக அடுத்து ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது சாத்தியக்கூறுகள் குறைவு, 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்றாரு, நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கும்போது அவர் வந்து தெளிவாக சொல்றாரு, அது அவருடைய சொந்த கருத்துங்க அப்படின்னு பொத்தம் பொதுவாக அவர் வந்து போயிட்டார். இருந்தாலும் ஒரு கட்சியினுடைய தலைவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய ஆலோசனை பேரில் தான் எந்த ஒரு கருத்தையும் பொது வெளியில பொது ஊடகத்தில் பேச முடியும். இது வந்து கட்சியினுடைய ஏதோ கடைகோடி ஒரு தொண்டர் கிடையாது. கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல துணை பொதுச் செயலர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அதை சென்சிட்டிவாகவோ பரபரப்பாகவோ ஊடகங்கள் வாயிலாக வெளியே போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் பேசுகின்ற ஒரு ஒவ்வொரு பேச்சும் ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறும். அப்படி இருக்கின்ற ஒரு பொறுப்புல இருந்து கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் தான் பேசினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பார்வையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் அந்த அம்பேத்கருடைய மேடையை வந்து இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக அரசியல் களமாக அரசியல் களமாடும் ஒரு இடமாக விஜய் அவர்கள் மாற்றி அவருடைய பேச்சில் ஒரு பல காரசாரமான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா திமுக வந்து அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய விஜய் அவர்கள் அந்த மேடையில் அம்பேத்கர் குறித்தான மேடையில் நிச்சயமாக விஜய் அவர்கள் அரசியல் பேசக்கூடும். இது ஒரு பரபரப்பான நிகழ்ச்சியாகவும் அரசியல் தலைவர்கள் உற்று நோக்கக்கூடிய ஒரு ஒரு அம்பேத்கருக்கான நிகழ்ச்சியாகவும் இது கண்டிப்பாக அமையும். இதன் அடிப்படையில் தான் நேற்றும் முன்தினமோ விஜய் அவர்களை நேரில் சென்று ஆதவ் அர்ஜுனா சந்தித்திருக்கிறார். மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய முதல் மாநில மாநாட்டில் பேசிய அந்த பேச்சு, அந்த காரம், அந்த பரபரப்பான சம்பவம் போலவோ இந்த அம்பேத்கருக்கான நிகழ்ச்சியிலையும் இருக்குமா? அரசியல் குறித்து என்ன மாதிரி பேச போறாரு அப்படின்னு பல ஊடகங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.